கறி குழம்பு மிஞ்சும் சுவையில் மதிய லஞ்சுக்கு கத்தரிக்காய் கிரேவி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்தரிக்காய் கிரேவி வந்து சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கணுங்க. உங்களுக்கு சொத்தை எது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து எல்லாத்தையும் நறுக்கி தண்ணியில் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, ஒரு 6-7 பச்சை மிளகா, பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், வரமல்லி 2 ஸ்பூன் லாஸ்ட்டில் போட்டுக்கிடுதேன். அப்புறமா தயிர் ஒரு பவுல் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நம்ம அரைச்சி கிரேவியாட்டம் எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் நம்ம போட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. மஞ்சளும் வரமிளகாத்தூளும் உப்பும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி பண்ணும்போது மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு தோற்று போகுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். அதே கடாயில் நம்ம இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு கருவேப்பிலை தழை போட்டுக்கோங்க. 2 தக்காளியை கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிட்டு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. நல்லா எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு ஃப்ரை பண்ணணும். இந்த மாதிரி தண்ணி பூரா வற்றி சுண்ட வரணும். அதுக்கப்புறமாட்டு நம்ம கத்திரிக்காவை ஆட் பண்ணணுங்க. ஆட் பண்ணி இந்த மசாலாலேயே கொஞ்சம் நேரம் புரட்டிட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வேக விடணுங்க. வேக விட்டோன்னா கத்திரிக்காயெலாம் நல்லா சாஃப்டாக வந்துடும். உப்பு போட்டாச்சு கிரேவிக்கு தகுந்தபடி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இன்னொரு தடவை கிண்டி கொடுத்து ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கத்திரிக்காயும் வெந்துருச்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாதத்துக்கு தான் பண்ணியிருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டில் கத்திரிக்காய் கிரேவி ரெடிங்க. சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம், அட்டகாசமாக இருக்கும். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க கத்திரிக்காய் கிரேவி கூட சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.